Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, மிகப்பெரிய மங்கள செய்தி உனக்காக காத்திருக்கிறது. கஷ்டங்கள் முடிந்தது, துன்பங்கள் பறந்தது. குபேர ராஜயோகம் உன்னை தேடி வருகிறது. உன்னை மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு பணக்காரனாக ராஜயோகத்துடன் உன்னை வாழ வைப்பேன். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உன்னை பார்த்து இந்த உலகம் பிரமிக்கப் போகிறது. எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உன்னையும் பாதுகாப்பான். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி நினைத்து வருத்தப்படாதே, அமைதியாயிரு. பொறுமையை கடைபிடி. நீ கண்ணீர் சிந்திய நாட்கள் நிறைவு பெற்றன. நீ மனமகிழ்ச்சியோடு இரு. மீண்டும் மீண்டும் எதையோ யோசித்துக் கொண்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இனிமேல் உன் முகம் மலரும், நல்ல செய்திகள் உன்னை வந்து சேரும். கவலையை விட்டொழி. உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. எனது இந்த வார்த்தையை நம்பு. இப்போதெல்லாம் உன்னை பார்ப்பவர்கள் உன் முகம் ஏன் இப்படி மாறிவிட்டது, எதற்காக இப்படி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கும் அளவிற்கு உன் முகம் களை இழந்து போய்விட்டது. உன் முகவாட்டத்தை பார்த்து எல்லோரும் உன்னிடம் இப்போது என்ன ஆயிற்று உனக்கு என்று கேட்கிறார்கள். சிரித்துக் கொண்டும் மனம் மகிழ்வோடு மற்றவர்களுடன் பேசிக்கொண்டும் இருந்த நீ இப்போது தேவையில்லாத கவலையால் எப்படி ஆகிவிட்டாய் என்று பார். ஏதோதோ சிந்தனைகளால் என் பெயரை கூட உச்சரிக்க முடியாதவாறு கவலைகள், கஷ்டம் பற்றிய நினைவுகள் உன்னை ஆக்கிரமித்திருக்கிறது. அது அவர்களுக்கு தெரியாது. இது உனக்கும் எனக்கும் மட்டும்தானே தெரியும். உன் வாழ்க்கையில் நடந்த நல்லதை நினை, கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். இனி நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய். அதை மனதில் வைத்துக்கொள்.
மற்றவர்கள் பாராட்டும்படியாக ஒரு வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உன்னை பார்த்து எப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாய் என்று ஆச்சரியப்பட போகிறார்கள். இதை உணராமல் இருக்கிறாய். வாழ்க்கையில் கஷ்டம் என்பது எல்லாருக்கும் வருவது. அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவதில்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் அதை சமாளிக்க முடியாமல் என்னென்னவோ நினைத்துக் கொண்டு இருக்கிறாய். கஷ்டப்படும் போது நான் உதவியவர்கள் இப்போது எனக்கு உதவவில்லையே என்று மனம் வருந்துகிறாய். எதற்காக இப்படி கவலைப்படுகிறாய்? யார் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன, நான் இருக்கிறேன் அல்லவா? அப்பா, நான் இன்னும் இருக்கும்போது உன்னை கவலைப்பட விடுவேனா? ஒரு குழந்தை கவலைப்பட தந்தை ஒத்துக்கொள்வாரா? உனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அது கடன் சுமையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் உன் பேச்சை கேட்கவில்லை என்றாலும் சரி, இல்லை திருமணம் தடைப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி வைப்பேன். உன் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இத்தனை நாட்களாக இந்த வார்த்தை நீ கேள்விப்பட்டாயா இல்லை அல்லவா என்று கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேனே, என்னை மீட்பார் யாருமில்லையே என புலம்புகிறது உன் மனம். மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. உன் கஷ்டத்தை போக்கதான் நான் வந்துவிட்டேன். அது எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னை நான் விடுவிப்பேன். என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உன்னை நம்பி வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். உதவி திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே. அது உனக்கு நல்லதாக இருக்கும். உன்னை அண்டி இருப்பவர்களுக்கு வஞ்சனை செய்ய நினைக்காதே. உன் மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக புறம் பேசி திரிபவர்களை பார்த்தும் நீ பயப்படாதே. என்னை மீறி யாரும் உனது இடத்தை பிடித்துக் கொள்ள முடியாது. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்களே என்று வருந்துகிறாய். நீ செய்த மிக பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டு தீயவர்களை நம்பியதுதான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவை எல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள். அதை புரிந்து கொள். அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர். உன் வெகுளிதனத்தை பார்த்து உன்னிடம் நாடகமாடுகிறார்கள். ஆனாலும் நீ இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் கண் கலங்காத நாளே இல்லை. போனது போகட்டும். இனி உன்னை நான் அப்படி விடமாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே.
உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் தான் இருக்கிறேனே, அது போதாதா? தர்மத்தில் வாழ்வதனை சூது கவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும். கவலைப்படாதே, உன்னுடன் நான் எப்போதும் இருக்கிறேன். என் இதயத்தில் சுமந்து அரவணைப்பேன். உலகத்தில் உள்ள பொருள்களுக்கான ஏக்கம் உன்னை மந்தம் ஆக்குகிறது. நீ இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நீ விட்டுவிட வேண்டியதெல்லாம் படபடப்பு, கவலை, குறுகிய மனப்பான்மை, பயம் மற்றும் உறுதியற்ற மனம் ஆகியவை ஆகும். கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொண்டு இருப்பதால் கிடைப்பது ஒன்றும் இல்லை. கடந்த காலத்தை விட்டுவிடு. எதை பற்றியும் மிகவும் கவலைப்பட தேவை இல்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் என அனைத்தும் வந்து கடந்து போய்க் கொண்டே இருக்கின்றன. எதுவும் நிரந்தரமாக இல்லை. கவலைப்படுவது அன்பு பக்திக்கு முற்றிலும் எதிரானது. பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் போது கவலைப்பட மாட்டாய். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உனக்கு என்றும் துணை இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் கைகூடும். புண்ணியங்கள் அனைத்துக்கும் தலையாயது நன்றி பாராட்டுவது. பாவங்கள் அனைத்துக்கும் தலையாயது நன்றி மறப்பது. தக்க சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியைக் கொன்றவனுக்கு ஒரு பிராயச்சித்தமில்லை. நம்மை பெற்று வளர்த்த அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கண்கண்ட தெய்வம். அவர்களுக்கு செய்யும் பணிவிடைகளே நீ செலுத்த வேண்டிய முதன்மை நன்றி கடன். ஏனெனில் அதன் நன்மை கடலினும் பெரிது. தள்ளாத காலத்திலாவது நீ அவர்களின் மனம் மகிழும்படி நடந்து கொள்ள வேண்டும். நீ என்னதான் தான தர்மம் செய்து வந்தாலும் அவர்களை நல்லபடியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் நீ எதிலும் வெற்றி பெற முடியாது. உன் உண்மை அன்பிற்கு கட்டுண்டவர்களைத் தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுகளுக்கும் மனதில் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே. நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். என்னை நினைத்து அமைதியாக இருங்கள். உங்களை காக்க நான் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில் நான் சுகமாக இருக்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த சிலர் உங்களை ஏமாற்றி இருப்பார்கள். சிலர் உங்களை சோதித்து இருப்பார்கள். சிலர் உங்களை பயன்படுத்திக் கொண்டு பிறகு அவமானப்படுத்தி இருப்பார்கள். இவை எல்லாம் உங்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஆகும். அவர்களால் தான் இன்று நீங்கள் மிக சிறந்த மனிதனாக வாழ்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள், எவ்வளவு மேன்மை ஆனவர்கள் என்று உங்களை பார்க்கையில் எவ்வளவு பெருமையாக உள்ளது தெரியுமா? வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய்தீர்கள். அதனால்தான் இன்று வாழ்க்கையில் மிக வெற்றி அடைகிறீர்கள். இன்னும் பல வெற்றிகள் உங்களை தேடி வரும். நீ கலங்காதே, எது வந்தாலும் நீ கலங்காதே. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் தப்பிக்கிற வழிகளையும் உருவாக்கி அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை கைவிட மாட்டேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.